ரொம்பவே சத்துக்கள் நிறைந்த இந்த பசலைக்கீரையை
பருப்பு போட்டு தான் யூஸ்வலாக எல்லாருமே கடைஞ்சி சாப்பிடுவோம். இன்றைக்கி பருப்பு சேர்க்காம, இதில் புளி சேர்க்காம, வெங்காயம் சேர்க்காம சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி பசலைக்கீரை கடையல் இல்லைனா மசியல்னு சொல்லலாம். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கட்டு பசலைக்கீரை எடுத்திருக்கேன். அதில் இலைகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் இந்த இலைகளெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 முறை இந்த இலைகளை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 2 சின்ன சைஸு தக்காளியை போட்டுக்கிறேன். அப்புறமா காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய் இதில் நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ 6லேருந்து 7 பல் பூண்டு நான் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை அப்படியே அடுப்பில் வச்சுக்கலாம். ரொம்ப அதிகப்படியான தண்ணி நீங்கள் இதில் ஊற்றக்கூடாது. ஏன்னா அந்த இலைகள்லேருந்தே உங்களுக்கு தண்ணி வர ஆரம்பிக்கும். அதனால் ஒரு கப்பு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே அடுப்பில் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா சூப்பராக இது வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு 5 நிமிஷம் இதை ஓப்பனே பண்ணாதீங்க. 5 மினிட்ஸில் இந்த தக்காளி, இந்த பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே சூப்பராக வெந்திருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே ஆற வச்சுட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். சமையல் தெரியாதவங்க கூட இந்த கீரையை இந்த மாதிரி செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. பேச்சுலர்ஸ் கூட இந்த கீரையை சூப்பராக செஞ்சிட முடியும். இது பசலைக்கீரையில் மட்டும்தான் இல்லைங்க, அரைக்கீரை, சிறுகீரை இந்த 2 கீரையிலையுமே இதே மாதிரி செய்யலாம். ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம ஆற வச்சுருந்ததை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அதில் இருக்க தண்ணியே ஊற்றி அரைச்சிக்குங்க. அப்போ தான் சத்துக்கள் எல்லாமே நமக்கு ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்து வரும். அந்த தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கரெக்டான அளவே அந்த தண்ணி இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தாலே போதும். இப்போது ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குங்க. தேங்காய் எண்ணெய் தான் வாசமாக நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் சூடானதும் கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கணும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நல்ல வாசமாக இருக்கும். அடுத்தது 2 மிளகாய் வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். இதுக்கு அடுத்தது ஒரு 3 பல் பூண்டை நல்லா தட்டி போட்டுக்குங்க. இதை ஒரு முறை நல்லா வறுத்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கீரையை அப்படியே சேர்த்துக்கணும். வாசம் நல்ல கமகமன்னு சூப்பராக வருங்க. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளும் தேவையான அளவு கல்லுப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்ததுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க.
இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும், ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்ல ஒரு கொதி வந்துடுச்சு, அவ்வளோதான். இது நல்ல ஒரு முறை கலந்து விட்டுடலாம். ஏற்கனவே இதை நம்ம வேக வச்சுருக்கிறதுனால ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்ததும் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியான டேஸ்டான பசலைக்கீரை மசியல் இல்லைன்னா கடையல்னு சொல்லலாம். எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருந்தால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.